ஹாய், ஹலோ, வணக்கம். இது Maanavar Kanavu சேனலுக்காக இன்னைக்கு ஒரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். வாங்க, இன்னைக்கு என்ன தகவல்னு பார்ப்போம். அரசு பள்ளி மாணவர்கள் C A இலவசமாக படிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது சயின்ஸ் குரூப் மாணவர்களுக்கு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸுன்றது இந்த பிஇ இருக்குது, எம்பிபிஎஸ் இருக்குது. இந்த ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்னால் என்ன? அந்த கோர்ஸை படித்து முடித்த உடனே அவங்க தனியார்லேயும் வேலை செய்யலாம், கவர்மெண்ட்லேயும் வேலை செய்யலாம், சுயத்தொழிலாகவும் செய்யலாம். இது மாதிரி எந்தெந்த கோர்ஸ்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் பேர் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்ன்னு பேர். ஆனால் ஆர்ட்ஸ் குரூப்பில் காமர்ஸ் எடுத்து படித்தவங்களுக்கு அது மாதிரி ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் இருக்கா அப்படின்னா அது இருக்குது. நிறைய பேர் அது வந்து ரொம்ப கடினம்னு நினைக்கிறாங்க. அதுதான் என்னதுன்னா C A அப்படின்னு பேர். இந்த C A அப்படின்றது ரொம்ப டஃபஸ்ட்டு எக்ஸாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அது படிக்கிறது ரொம்ப குறைவாக தான் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஸோ இது படிக்கிறதுக்கு என்னென்ன தகுதி அப்படின்னு முதல்ல பார்ப்போம். C A படிக்க தகுதி ரெண்டு தகுதி இருக்குது. ஒன்று ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டு இருக்கணும். இன்னொன்று இந்த ப்ளஸ் டூலாம் இல்லை, நான் டிகிரியே போயிட்டேன், ஒரு காலேஜுக்கு போய் ஒரு டிகிரி கோர்ஸ் முடிச்சுட்டேன் அப்படின்னாலும் நம்ம இந்த கோர்ஸை படிக்கலாம். ரெண்டு லெவலில் என்ட்ரி ஆகலாம். ஒன்று ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிவிட்டு அறுபது பர்சன்ட் மார்க் இருந்தால் இந்த C A படிக்கிறதுக்கு போகலாம். அல்லது காலேஜ் முடிச்சுட்டு அறுபது பர்சன்ட் மார்க் இருந்தால் நம்ம C A படிக்கிறதுக்கு போகலாம். ரெண்டு என்ட்ரி இருக்குது. அப்புறம் C A என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். அது என்னென்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னு பேர். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னு இது என்ன அப்படின்னா ஒரு உயர்ந்த ரக கணக்கு பார்க்கறது. அதாவது அரசாங்க கணக்காகட்டும், ஒரு கம்பெனி கணக்காகட்டும், இதெல்லாம் சரியா தவறான்னு பார்த்து ஆத்தரைஸ் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த பொசிஷனில் இருக்கிறது தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னு பேர். இதை தமிழில் பட்டய கணக்காளர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடிட்டர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இவர்களின் வேலை என்ன, இதை படித்து முடித்த பிறகு இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா தணிக்கை செயல்பாடு. தணிக்கைனா ஆடிட்டிங் பேர். ஆடிட்டிங்னா ஒரு கம்பெனி வந்து வரவு செலவு ஒரு வருஷம் ஃபுல்லாக என்ன வரவு செலவு பண்ணிச்சு, அல்லது ஒரு அரசாங்கம் தணிக்கை பண்ணலாம். இந்த ஆண்டில் அரசாங்கத்தோட வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு, இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு பேர் தணிக்கை செயல்பாடு அப்படின்னு பேர். அதுக்கடுத்து வனி வருமான வரி. அதாவது எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவல் ஆகட்டும், ஒரு கம்பெனி ஆகட்டும், அரசாங்கம் ஆகட்டும், வருமான வரி, நம்ம வருமான வரி கட்டணும், வருமானத்துக்கு வரி கட்டணும். அந்த வருமான வரியை கணக்கிட்டு இன்கம் டேக்ஸில் ஃபைல் பண்ணுறதுக்கு ஐடியாக்களை கொடுக்குறவங்கெல்லாம் யாருன்னா இவங்க தான், C A தான், வருமான வரி. அப்புறம் கணக்கியல், கணக்கு செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மிக உயர்ந்த பொசிஷனில் ஒரு கம்பெனி, அது ஒரு சேர்மன் இருக்கார், இந்த சேர்மனுக்கு கூடயே உட்காரக்கூடிய ஒரு உயர்ந்த பொசிஷன் செக்ரட்டரி, ஃபைனான்சியல் செக்ரட்டரி அப்படின்னு பேர். அவங்கெல்லாம் இந்த கணக்கியல் படித்தவங்க தான், இந்த கணக்கு செயல்பாடுகள் தெரிஞ்சவங்க தான். இந்த மூணு விதமான வேலைகளை செய்வதற்கு தான் என்னன்னா இந்த C A படிக்க வேண்டியிருக்கு.
சரி, இந்த C A government காலேஜெலாம் இருக்கா அப்படின்னா இல்லை. இந்தியன் லெவலில் கவர்மெண்ட்டே நேரடியாக நடத்தக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் தான் இருக்குது. யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா I C A I அப்படின்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துது. அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Institute of Chartered Accountant of India அப்படின்றதோட சுருக்கம் தான் இந்த I C A I அப்படின்றது. ஐனா ஏ இன்ஸ்டியூட், சினா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, அப்புறம் ஐனா இந்தியா. ஸோ இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆத்தரைஸ்டு பாடி இந்த சிஏவே நடத்துது. அவங்கள தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், அவங்க தான் கோச்சிங்லாம் தராங்க. அதுக்கு அடுத்தது தமிழில் என்ன சொல்லலாம் இதுக்கு? I C A I அப்படின்னா என்ன அப்படின்னா இந்திய பட்டய கணக்காளர்கள் கழகம். இந்த ஆடிட்டிங் படித்தவங்கெல்லாம், சிஏ எல்லாம் படித்தவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோரம், ஒரு ஆத்தரைஸ்டு ஃபோரம் உருவாக்குறாங்க. அந்த ஃபோரத்தின் மூலமாக நடத்தக்கூடிய படிப்பு தான் இந்த சிஏ என்பது. அதுக்கு அடுத்தது இந்த கோர்ஸ் டியூரேஷன் எவ்வளவு, சிஏ படிக்கிறதுக்கு எவ்வளவு டியூரேஷன் அப்படின்னா மினிமம் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ், நாலரை வருஷத்துல இந்த கோர்ஸை முடிக்கலாம். திறமையான மாணவர்களாக இருந்தால் நாலரை வருஷத்துலேயே முடிக்கலாம். அது கொஞ்சம் நம்ம விட்டு விட்டு படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய தேர்வுகளில் தோல்வி அடைஞ்சு மறுபடியும் மறுபடியும் எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக டைம் எடுத்துக்கும். ஸோ இதில் எத்தனை லெவல் இருக்குது அப்படின்னா லெவல்ஸ் த்ரீ லெவல்ஸ் இருக்குது. ஒரே வருஷத்துல நீ கோர்ஸை முடிச்சுட்டு வந்துட முடியாது. த்ரீ லெவலில் ஒவ்வொரு லெவலையும் கிளியர் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அடுத்த லெவலுக்கே போக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லெவல் என்னன்னா சிஏ ஃபவுண்டேஷன் அப்படின்னு பேர். இந்த சிஏ ஃபவுண்டேஷன் கோர்ஸை முடிக்கணும். இந்த சிஏ ஃபவுண்டேஷனில் மொத்தம் நாலு பேப்பர் நீ படித்து பாஸ் ஆகணும். ஸோ அதுக்கு வந்து ப்ளஸ் டூ தான் entry level. அதாவது டென்த்து முடித்த உடனே கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த சைட்டில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைட்டில் போய் முதல்ல டென்த்து முடித்த உடனே ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் தான் நீ இந்த எக்ஸாம் எழுத முடியும். So C A foundation level one. அதுக்கடுத்து டூ, ரெண்டாவது லெவல் என்ன அப்படின்னா சிஏ இன்டர்மீடியட் லெவல்னு பேர். இந்த இன்டர்மீடியட்லேயும் எட்டு பேப்பர் இருக்கும். ஸோ அந்த எட்டு பேப்பரையும் முடிக்கணும். அதுக்கு வந்து இது முடிச்சதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதம் கேப்பில் சிஏ ஃபவுண்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதம் கேப்பில் இந்த சிஏ இன்டர்மீடியட் அப்படின்றதுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிஏ இன்டர்மீடியட் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆர்டிகல்ஷிப்னு ஒன்று இருக்குது. இந்த ஆர்டிகல்ஷிப்ன்றது என்ன அப்படின்னா ஏற்கனவே ஆடிட்டராக இருக்கிற ஒரு கம்பெனி ஆடிட்டரோ இல்லை ஃபோரம் ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க, ஆடிட்டர் குரூப் இருக்காங்க, அந்த குரூப்பில் நான் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நேரடியாக உங்களுக்கு வந்து பயிற்சி வழங்குவாங்க. இந்த பயிற்சி வழங்கி அந்த பீரியடுக்கு பேர் தான் ஆர்டிகல்ஷிப்னு பேர். ஸோ இதையும் நீங்கள் முடிக்கணும். இந்த ஆர்டிகல்ஷிப் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னென்னா சிஏ ஃபைனல் எக்ஸாம் இருக்குது. இந்த சிஏ ஃபைனல் எக்ஸாம்லேயும் கிட்டத்தட்ட எட்டு எக்ஸாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஐசிஏஐ உங்களுக்கு வந்து சிஏன்ற ஒரு பட்டத்தை கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு லெவல். அதுக்கடுத்து what is the route to entry அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ எப்படிலாம் நான் வந்து இந்த எக்ஸாமுக்குள்ளே இந்த சிஏ படிப்புக்குள்ளே உள்ளே போகலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரூட்டு ஃபவுண்டேஷன் ரூட் அப்படின்னு பேர். இந்த after plus two you can enter அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் எல்லாரும் நினைக்கிறது என்ன அப்படின்னா, காமர்ஸ் படித்தவங்க மட்டும்தான் இதில் போக முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. காமர்ஸ் படித்தவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் யார் படித்தாலும் எந்த குரூப் படித்தாலுமே வந்து சிஏ படிக்கலாம். ஸோ இது ஒரு என்ட்ரி ஃபவுண்டேஷன் லெவலில் போகிறது. ரெண்டாவது வந்து டைரக்ட் ரூட்டுன்னு ஒரு ரூட்டு. டைரெக்டாக வந்து நான் ஃபவுண்டேஷனை ஸ்கிப் பண்ணிட்டேன், பைபாஸில் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா டிகிரி முடிச்சுட்டு நேரடியாக நீங்கள் டைரக்ட் ரூட் லெவலில் போகலாம். ஸோ அதுக்கு என்ன க்ரைட்டீரியா அப்படின்னா அறுபது பர்சன்ட் வந்து டிகிரியில் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது டைரெக்டாக வந்து என்ட்ரி ஆகலாம், இன்டர்மீடியட்டுக்கு என்ட்ரி ஆகலாம். ஸோ இது ரெண்டு ரூட் வழியாக நீங்கள் உள்ளே போகலாம். அதுக்கு அடுத்தது இந்த எக்ஸாம் ஃபீஸ் ஒவ்வொரு பேப்பருக்கும் எவ்வளவு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேப்பருக்கும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் வந்து எக்ஸாம் ஃபீஸாக வாங்குறாங்க. அதுக்கடுத்து இன்டருக்கு ரெண்டு ஸ்லாப்பில் ஃபீஸ் வாங்குறாங்க. நான் சிங்கிளாக எழுத போகிறேன், அதாவது ஒரு அந்த பேப்பரை வந்து ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. ஒரு குரூப்பு சிங்கிள் குரூப்புன்னு பேர். ஒரே நான் அடுத்த இது சிங்கிள் பாஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த குரூப்பை நான் எழுதி பாஸ் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறவங்க. சிங்கிள் குரூப்பாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா. போத் ரெண்டுத்தையுமே நான் எழுத போகிறேன் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு கட்டிக்கலாம் ரெண்டு குரூப்புக்கும் சேர்த்து. அதுக்கடுத்து ஃபைனல் எக்ஸாம் அப்படின்னு பார்க்குறப்ப அதுக்குமே அதே மாதிரி தான் ஆயிரத்தி எட்நூறுபா சிங்கிள், அதுக்கப்புறம் three thousand three hundred both group பேப்பர்ஸை நம்ம எழுதுறதுக்கு இது மாதிரி எக்ஸாம் ஃபீஸ் இருக்குது. அதுக்கடுத்து ஏஜ் லிமிட் இருக்கா சார் அப்படின்னா நோ ஏஜ் லிமிட். டுவெல்த்து முடித்தவன் யார் வேணாலும் என்ட்ரி ஆகலாம், டிகிரி முடித்தவன் யார் வேணாலும் என்ட்ரி ஆகலாம். நோ ஏஜ் லிமிட், யார் வேணாலும் ஐம்பத்தெட்டு வயசில் அறுபது அறுபது வயசில் கூட இந்த சிஏவை படிக்கலாம். ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளவு? இந்த கோர்ஸ் ஃபீஸ் வந்து கவர்மெண்ட் வந்து எங்கே இருக்குன்னா அந்த நம்ம சதர்ன் ரீஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீஜனாக பிரிச்சிருக்காங்க. அதாவது South Indian region for centre for Chartered accountant அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீஜன் இருக்குது. This is இந்த ஏரியா எங்கே இருக்குன்னா நுங்கம்பாக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் நம்ம வந்து போய் டைரெக்டாக வந்து இந்த ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம கோச்சிங் எடுத்துக்கலாம். இந்த கோச்சிங் எடுக்கிறதுக்கு என்னென்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸு வாங்குறாங்க. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸில் இன்க்ளூடிங் வந்து என்னென்னா புக்கெலாம் அவங்களே தந்துடுவாங்க. ஸோ இது வந்து ஃபிசிக்கலாக நேரடியாக போய் கிளாஸ் ரூமில் உட்காந்து நான் கோச்சிங் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸு. ஸோ இது இல்லாமல் எனக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னால் இவங்களே வந்து கிளாஸை விர்ச்சுவலாக வந்து நடத்துகிறாங்க. அதாவது வீடியோ மூலமாக நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஸோ அது வந்து பதினோராயிரம் ரூபாய் ஃபீஸு. விர்ச்சுவல் கிளாஸஸ் அட்டன் பண்ணணுன்னா பதினோராயிரம் பதினோராயிரம், ஃபிசிக்கலாக கிளாஸ் அட்டன் பண்ணணுன்னா பதினஞ்சாயிரம். ஸோ இந்த ஃபீஸை தான் என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டு, அதாவது அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் எந்த விதமான ஃபீஸும் இல்லாமல் இந்த கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து உண்டு. இந்த எக்ஸாம் ஃபீஸ்லாம் அங்கே கட்டாயமாக உண்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் உண்டு. பட் இந்த கோச்சிங் மட்டும் அரசு பள்ளி மாணவருக்கு படித்தவங்களுக்கு இல்லை என்று இந்த எஸ்ஐஆர்சி அப்படின்னு சொல்கிறது, South Indian Region Centre for Chartered Accountant அப்படின்ற இந்த ஏரியாவில் நம்ம போய் ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட்டு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு கோச்சிங் சென்டர் இது மாதிரி சிஏ படிக்கிறதுக்காக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரு சென்டர் இருக்குது. சென்னையில் குரம்பேட்டையில் எம்ஐடி கேம்பஸுக்கு பக்கத்தில் ஒரு கேம்பஸ் இருக்குது. நம்ம அங்கேயும் போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அங்கேயே வந்து இந்த கோச்சிங் கிளாஸை எடுத்துக்கலாம். ஸோ ஃபவுண்டேஷன் முடித்தவங்க அங்கேயே வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, இன்டர்னுக்கு எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு ஆடிட்டர் கிட்ட உங்களையும் என்ன பண்ணுவாங்கன்னா அட்டாச் பண்ணி விடுவாங்க. இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்களே வந்து பண்ணி விட்டுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது, சரி சார் இது எல்லாமே நான் வந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு சேலரி கிடைக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னால், எடுத்த உடனே இந்த ப்ரைவேட்டில் நீ சேலரிக்கே போகிற அப்படின்னு சொன்னால் எடுத்த உடனே எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு per annum, lakh per annum. அது வந்து சிம்பிளாக ஒரு என்ட்ரி லெவலில் எட்டு லட்ச ரூபாய், ஒரு ஐம்பதாயிரம் சம்பளத்தில் உங்களுக்கு வந்து லோக்கல்லையே நமக்கு வந்து லோக்கல்லையே வந்து வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வந்து ஃபாரின் போகிற அப்படின்னு சொன்னால், சிஏ படிச்சுட்டு ஃபாரின் போகிறான் அப்படின்னா எடுத்த உடனே உங்களுக்கு வந்து பர் மந்த்து வந்து ஐம்பது லட்ச ரூபாயிலிருந்து குரோர் கணக்கில் சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிக உயர்ந்த பொசிஷன். இந்த சிஏ முடித்தவங்க கவர்மெண்ட்டில் டைரக்ட் என்ட்ரி டிஎன்பிஎஸ்சி எழுதாமையே டைரெக்டாக வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. சிஏ முடித்தவங்கள போகலாம். அது மட்டும் இல்லை, அக்கௌண்டன்ட் ஜென்ரல் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய லெவலில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ்லேயும் வந்து சிஏ படித்தவங்க ஆடிட்டர் லெவலில் நிறைய இடங்கள்ல எல்லா அரசு துறைகள்லையும் போகலாம். ப்ரைவேட் கம்பெனிலையும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக கொட்டி கிடக்கு. இந்த படிப்புக்கு அதிக எண்ணிக்கையில் ப்ரொஃபஷ்னல் தேவைப்படக்கூடிய ஒரு ஜாப் எதுன்னு சொன்னால் இந்த ஜாப் தான். அதுக்கு அடுத்தது இதை பற்றி ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கே சார் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அதோட சைட் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். W W dot I C A I dot O R G என்ற தளத்தில் முதல்ல என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் இது இருக்குது, பைசா இருக்குது. அதை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்னா கோச்சிங் கிளாஸோ அது மீதி எல்லாமே எடுக்க முடியும். அதுக்கு அடுத்தது இது இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும், பேசிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு மூணு வாட்டி எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த மூணு வாட்டி எக்ஸாமில் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு எப்போ அடுத்த லெவல் எக்ஸாம் நடக்குதுன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸாம் பேசிக் நடக்கும்போது இப்போ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்குது. ஸோ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இப்போ ஒரு பேட்ச் போயிட்டே இருக்குது. மூணு மாட்டி மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பேட்ச் வந்து கால்ஃபர் பண்ணி அந்த கோச்சிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ மாணவர்கள் இந்த தகவலை சரியாக பயன்படுத்திக்கிட்டு இந்த படிப்பை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த தகவலை மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இது சார்ந்து ஏதாவது தகவல்கள் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு உண்டான பதிலை நான் கொடுக்குறேன். இது சம்பந்தமான என்கொயரி ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்து கால் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா எனக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க, இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, கமெண்டில் போடுங்க, நான் வந்து பதில் அளிக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.